எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி என்னை விட பெரியோர்களை எல்லாம் தாழ்ந்து வணங்கியும் உன்னை தவத்தின் பயனாக சிவபெருமான் திருவருளால் செலுத்தப்பட்டு சிவஞான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கையோடு என்னையும் தொடரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி இந்த எழில் ஞான பூஜையை, எழில் ஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாயன்மார்கள் வரலாற்றிலே மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரத்தன்று வாயிலார், தொன்மயிலை வாயிலார் என்று சொல்கிறாரே, அந்த வாயிலார் நாயனார் வரலாறு திருநட்சத்திரம் வருகிறது. அது மிகவும் சிறப்பாக அங்கே மயிலாப்பூரிலே மிகவும் சிறப்பாக அடியார் பெருமக்கள் எல்லாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு, ஒரு சிறப்புமிக்க வரலாறு. மார்கழி ரேவதி நட்சத்திரம் அவருடைய திருநட்சத்திரம். இது திருத்தொண்டர் தொகையிலே சுந்தரமூர்த்தி சாமிகள் துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அந்த தொடரை இறைவன் சுந்தரமூர்த்தி சாமிகள் வழியாக வெளியாக்கி அங்கே தொகையிலே தொகுக்கப்பட்டிருக்கிறது. இது சென்ற ஆண்டு உரைநடையாக பதத்துக்கு பதம், தொடருக்கு தொடர், பாடலுக்கு பாடல், திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி, நமது புராணம் திருத்தொண்டர் புராணம் மூன்றையும் விவரித்து பதிவிட்டிருந்தேன். அதை இப்பொழுது உரைநடையாக படிக்கிறேன். ஏனென்றால் படிக்கக்கூட ஆற்றல் இல்லாத அளவுக்கு இந்த தலைமுறை இரண்டு தலைமுறையாக கெடுக்கப்பட்டு இந்த தலைமுறை அதில் உச்ச நிலையில் இருக்கிறது. படித்து தமிழை படித்து அறிய முடியாத அளவுக்கு கூட நமது இளைஞர்கள்லாம் இருக்கிறார்கள் என்பதால் காலப்போக்கிற்கு தக்கவாறு எல்லோரும் அறிந்து உய்ய வேண்டும் என்று உரைநடையாக இப்பொழுது நான் வந்து ஒளி வடிவிலே இதை நான் பதிவு செய்து வைக்கிறேன். மார்கழி ரேவதி. துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். இது நம்பியாரூர் திருத்தொண்டர் தொகையிலே பாடியருளியது. அதற்கு விளக்கம், கடற்கரை துறைகளிலே அலைகளிலே சோதி ஒளி வீசி இருளகற்றும் செம்பவளங்கள் செம்பவளங்கள் நிறை தொன்மையான திருமயிலாப்பூரில் வாழ் வாயிலார் நாயனாரது அடியாருக்கு அடியார்க்கும் நான் அடியேன் என்று சொல்கிறார். அந்த பவளங்கள்லாம் செம்பவளங்கள்லாம் அங்கே ஒதுங்கக்கூடியவை. அவைகளே ஒளி வீசி இருள் அகற்றக்கூடிய அந்த அற்புதத்தை அந்த மயிலாப்பூர் என்ற ஆலயம் கடற்கரையை ஒட்டி மிக அருகாமையிலே தற்போது சாந்தோம் சர்ச் என்று கட்டியிருக்கிறார்களே, அதன் அருகாமையிலேயே இருந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அதை வந்து மாற்றி அப்பொழுது உள்ள ஆட்சி அதிகாரத்தை விட்டு கட்டிய அதன் காரணமாகவே அவர்கள் இந்திய திருநாட்டிலிருந்து வெளிப்பட்ட வெளியிட வெளியேற்றப்பட்டார்கள் என்பதையும் நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். எவ்வளவோ இடங்கள் இருக்கிறது ஆலயங்கள் கட்டுவதற்கு, நீ அங்கேயெல்லாம் எடுத்து கட்டாமல் ஒரு ஆலயம், தொன்மையான ஆலயம், புகழ்பெற்ற ஆலயம், பூம்பாவை என்ற ஒரு வரலாற்றுக்கு உரிய ஆலயம், அதை இடித்து விட்டு இன்றும் அந்த இடிபாடுகளிலிருந்து அந்த கல்வெட்டுகள் எல்லாம் இருக்கின்றன என்று எடுத்து ஆதாரங்கள்லாம் இருக்கின்றன. ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் பேசுவதில்லை. அப்படிப்பட்ட ஆதாரங்கள்லாம் இருக்கிறது. அதே போல் அந்த இறை துரோகம், இது எந்த எல்லாமே ஒரே இறைவன் தானே, நூறு இறைவன் இல்லையே. நீ இப்போ சமயங்களை நீ வகுத்து பலவாறாக வைத்து கொண்டாலும் அங்கே எல்லாவற்றையும் வந்து ஆள்பவர் அந்த பரசிவன் தானே, பரம்பொருள் தானே, ஏக ஜோதி தானே. இதையெல்லாம் உணராமல் ஒரு இறைவன் வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடத்தை அகற்றியதன் காரணமாக அங்கே இந்தியாவிலிருந்து அந்த பிரிட்டிஷார் ஆட்சியே அகழ்வதற்கு இது ஒரு முதன்மையான காரணம். இது எல்லோருக்கும் தெரியாது. சுதந்திர போராட்டங்களை எல்லாம் இறைவனே இயக்கி நடத்தியது தானே இதெல்லாம். இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் இதற்கு என்ன பொருள்னா, கடற்கரை துறைகளிலே அலைகளிலே சோதி ஒளி வீசி இருளகற்றும் செம்பவளங்கள் நிறை, அந்த ஒளி வந்து இந்த ஆலயம் வரை வீசுகிறது. தொன்மையான திருமயிலார்பூர்வாழ், அந்த தொன்மையான புகழையுடைய மயிலார்பூரில் வந்து வாழக்கூடிய வாயிலார் நாயனாரது. அவருக்கெல்லாம் யார் தொண்டு செய்கிறார்களோ அவர் அடித்தொண்டு, இறைவனுக்கு அடித்தொண்டு செய்ய அவருக்கு யார் அடித்தொண்டர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் அடியேன் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் அதை பாடி நிறைவு செய்கிறார். இது திருத்தொண்டர் திருவந்தாதி என்று நமக்கெல்லாம் இந்த திருமுறைகளை எடுத்து கொடுக்க முதல் காரணமாக சோழனோடு ஒத்துழைத்து இவைகளையெல்லாம் தொகுத்து கொடுத்த பொல்லா பிள்ளையார், திரு நாரையூர் பொல்லா பிள்ளையார் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பிகள் நம்பிகள் திருத்தொண்டர் திருவந்தாதி என்று அறுபத்தோராவது பாடலிலே இந்த வரலாற்றை மிகவும் சுருக்கமாக ஒரு பாடலில் எழுதியிருக்கிறார். அதை வகை என்று சொல்வார்கள். அது தொகை, இது வகை. மாறா அருள் அறந்தன்னை மன ஆலயத்து இருத்தி, உள்ளத்திலேயே இருத்தி, ஆறா அருளால் ஆறா அருளால் அணிவிளக்கு ஏற்றி அகமலர்வாம் வீரார் மலரளித்து அன்பு எனும் மெய் அமிர்தம் கொடுத்தான் வீரார் மயிலையுள் வாயிலான் வாயிலான் என்று விளம்புவரே என்று சொல்லி இவ்வாறு சொல்வார்கள். அகப்பூசை அகவிளக்கு சுடரேற்றி அங்கே மனத்திலே பெருமானை இருத்தி பூசை செய்தான் என்று சொல்வார்கள் என்று சொல்கிறார்கள். இதற்கு பொருள் சொல்கிறேன். என்றும் மாறா அருள் இயல்பாயுடைய சிவபெருமானை மனமாகிய கோயிலின் உள்ளே நிலைப்படுத்தினார். எஞ்ஞான்றும் அற்றுப்போகாத அருள் வேட்கையால், மாறா அருள்னு சொன்னார்கள், அருள் வேட்கையால் அழகாக விளக்கினை ஏற்றி, மனத்தாலேயே விளக்கினை ஏற்றி, நெஞ்சில் மலர்ந்து பெருகி எழுகின்ற சிவை சிந்தையாலே அகப்பூசைக்கு என விதிக்கப்பட்ட கொல்லாமை, பொறை பொறை என்றால் பொறுமை முதலான என் வகை நற்பண்பு நலன்களையும் மலர்களாக சாத்தி மெய்யன்பையே அமுதமாக நிவேதித்தவர். பெருமை பொருந்திய திரு மயிலார்பூர்வாழ் வாயிலான் என்று அவரை சொல்வர் என்று சொல்லி இங்கே வந்து அந்த வாயிலார் நாயனாரோட வரலாற்றை இங்கே குறித்திருக்கிறார். இதற்கு அகப்பூசையில் தலை நின்று யோக நிலையை பயிற்றுவிக்கும் இந்த நாயன்மாரின் இறை அன்பினை சேக்கிழார் பெருமான் விரித்து உரைத்தவாறு காண்போம். நற்சொற்பதங்களால் புகழக்கூடிய சொற்களால் விளக்கம் செய்யும் புகழுக்குரியது அனைத்து சீர்களும் நிறை தொண்டை நன்னாடு. இந்த தொண்டை நன்னாட்டோட சிறப்பு என்னன்னா, நற்சொற்பதங்களால் புகழக்கூடிய சொற்களால் விளக்கம் செய்யும் புகழுக்குரியதுன்னா, நற்சொற்பதங்கள்னால் அவ்வளோ புகழுக்கு தொண்டை நாட்டோட புகழை வந்து மிக சிறப்பாக நமக்கு திருக்குறிப்பு தொண்டர் வரலாற்றிலே சொல்கிறார். அந்த எழுபது வேளாளர்கள் அங்கே திரு ஆலங்காட்டிலே பழையனூரிலே சத்தியத்திற்காக வாக்கை காப்பதற்காக தீயில் இறங்கி உயிர் விட்ட அந்த பெ பெருமைமிக்க வரலாறு திரு ஞான சம்பந்த பெருமானாலையும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவர்கள் வாழ்ந்தவர்கள், நீதி நெறிமுறை வழுவாது வந்து அறத்தின்படி வேதத்தில் விதிக்கப்பட்ட அறத்தின்படி வாழ்ந்தவர்கள். நற்சொற்பதங்களால் புகழக்கூடிய சொற்களால் விளக்கம் செய்யும் புகழுக்குரியது அனைத்து சீர்களும் நிறை தொண்டை நன்னாடு. அது இயற்கை வளங்கள் நிறைந்ததும் அன்றி, இயற்கை வளங்கள் எப்படி நிகழும் சக்தியோட வெளிப்பாடுன்னா, சிவபெருமான் திருவருளை அங்கே விளக்கம் செய்தால்தான் சக்தி விளக்கம் பெற்று அங்கே இயற்கைகள்லாம் எல்லாவற்றிலும் இயற்கை இறைவனே காண் என்று சொல்கிறார் இல்லையா. எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள்தான் விளையாட்டதே என்று திரு மூல தேவநாயனார் சொல்லியிருப்பது போல எங்கேயுமே வந்து பார்க்கக்கூடிய இடம்லாம் சக்தியோட விளக்கம் அது. அது இயற்கை வளங்கள் நிறைந்ததுமின்றி வாய்மையிலும் வளை வளமுடைத்தாயது. வாய்மை குன்றாதவர்கள் வாழக்கூடிய நாடு. அந்நாட்டில் நீடிய பாரம்பரியம் உடைய பல பெருமைகளுக்கு உரிய குடிகள் நீடி வாழ் செல்வம் மிகுத்து விளங்கும் ஊர். பல குடிகள் வந்து வாய்மையோடு வாழக்கூடிய, அறத்தோடு வாழக்கூடிய, அதனால் வந்து நிறை செல்வம், நறு நல் நல்வாழ்வு, துன்பமே இல்லாத நல்வாழ்வு என்ற செல்வம், அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் மிகுத்து விளங்கும் ஊர் திருமயிலாபுரி. அந்த திருமயிலாபுரி இப்போ திருமயிலார்பூர் என்று சொல்லப்படுகிறது. நெடுங்கடலானது தன்னிடமுள்ள செல்வங்களை எல்லாம் காப்பாக வைத்தற்கு இடம் தேடி அது இதுவே என வைத்தார் போல். கலங்க நம்ம வந்து இந்த கடலில் இருக்கக்கூடிய செல்வங்களெல்லாம் எங்கடா கொண்டு வைக்கிறதுன்னு அதுக்கு இதுதான் இடம்னு அப்படின்னு நினைக்குது. அங்கே வந்து சிவனேசர் என்பவர் வாழ்ந்திருக்காரு பார்த்தீங்களா. பற மரக்கலங்களெல்லாம் ஒட்டி பூம்பாவை ஈன்றெடுத்த அந்த சிவனேசர் வாழ்ந்த ஊர் அல்லவா. நெடுங்கடலானது தன்னிடமுள்ள செல்வங்களை எல்லாம் எங்கடா வைக்கிறதுன்னு நினைச்சி காப்பாக வைத்திற்கு இடம் தேடி அது இதுவே என வைத்தால் போல் மரக்கலம் செலுத்தும் தொழிலால் வந்த அனைத்து வகை செல்வங்களையும் கொண்டு நிறைந்தனவாய் பூங்கொடிகள் ஆடும் மாட மாளிகைகளை உடையது அந்த திருத்தலம். அவ்வளவு செல்வங்கள். கடல் வந்து அதோட செல்வத்தை பூரா மயிலாப்பூரில் வைத்து விட்டது என்று சொல்கிறார்.
அயல் தேசங்களில் இருந்து அயல் தேசங்களிலிருந்து கப்பல்களில் வரவழைக்கப்பட்ட கரிய ஆனைக்கன்றுகளும், ஆனைக்கன்றுகள்லாம் கப்பலில் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று. ம்? முத்துக்களை அழைத்து வந்து ஒதுக்கும் முன்னீர் கடலில் நீர் சுமந்து வந்து படியும் கரிய மேகங்களும் செழிப்புடைய கரிய எருமை கன்றுகளும் வண்ணத்தால் ஒத்திருத்தலால், கரிய மேகங்களும் அந்த எருமை கன்றுகளும் வண்ணத்தால் ஒத்திருத்தலால், ஆனை கன்று க மேகம் எருமை கன்றுகள் பிரித்தறிய இயலாதவாறு தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு வளப்பம். கடற்கரை சோலைகளும் வானுயர்ந்து விளங்குவது அந்த மயிலாபுரி. அந்த கடற்கரை சோலையும் அப்படி கருமையாக இருக்கும் இல்லையா, வானுயர வளர்ந்திருக்கக்கூடிய நீர்வளம் நிலவளம் மிக்கது. இருமருங்கும் வெண் மாளிகைகள் நிறைந்து அங்கு மிகுந்து விளங்கும் அசைகின்ற கொடிகளின் வரிசையில் நுழையும் தூய வான்மதியானது பவளத்துவர் வாயுடைய கரையிலா ஒளிமதி முகங்களை பார்த்து அங்கே அப்படிப்பட்ட பெண்களெல்லாம் அங்கே இருக்கிறார்களாம். பவளத்தூய துவர் வாயுடைய கரையிலா ஒளிமதி முகங்களை பார்த்து அங்கே ஒருவாறு ஒதுங்குவதை ஒப்பதாக இருக்குமா. ம் அந்த மதி வந்து பார்த்து இந்த பெண்களோட முகத்தெல்லாம் பார்த்து விட்டு அவர்களோட அழகோடு நாம் குறைவாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒதுங்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு இது ஒரு கவிஞரோட கவித்துவம். அதெல்லாம் வீதியெங்கும் விழாக்களால் அழ அழகு மிளிர்ந்திருக்கும். விழாவரா வீழி மேழையான் என்ன வினை கடுமை என்று ஞானசம்பந்தர் சொல்வார். அந்த விழா கண்ணினால் அவர்தம் நல்விழா பொலிவு கொண்டார்கள். இங்கே பதிவு செய்யப்பட்டது தான் சேக்கிழார் பெருமான மண்ணினால் மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் என்பதற்கு. அவ்விழாக்களின் அங்கமாக இருக்கும் அந்த விழாக்களை எல்லாம் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய விழாக்களை எல்லாம் ஞானசம்பந்த பெருமான் பதிவு செய்து வைத்திருக்கிறார் இல்லையா, மட்டிட்ட புண்ணியம் என்று எடுத்து அப்படிப்பட்ட பெருமைக்குரிய பதிவு அல்லவா. வீதியெங்கும் விழாக்களால் அழகு மிளிர்ந்திருக்கும். அவ்விழாக்களின் அங்கமாக இருக்கும் இளைஞர்களின் தூதுவர்கள் போல்வதாகிய வண்டினங்கள் மயில் போலும் பெண்களின் மணமிகு மலர் கூந்தலில் அணிந்து மொய்க்குமா. பாருங்க எப்படியெல்லாம் எழுதுறார் கவிஞர். ம் வண்டுகள்லாம் தூதுவர்கள்லாம் அந்த பெண்களோட ம மலர் கூந்தலில் சூடிய மலர்களை போய் மொய்க்குதான். எங்கும் நீங்கா நிதி குவைகளும் அருட்செல்வமாகிய விபூதியும் பெருகி புனைந்ததென சுண்ணம் பூசிய மாளிகைகள் தோன்றும். பாருங்க, அருட்செல்வம் பொருட்செல்வங்கிறது பொருள், நிதி குவை. அருட்செல்வம் வந்து விபூதி தாங்கிறாரு. அந்த விபூதி பூசியது போல இந்த வெண் மாளிகையெல்லாம் விளங்குகின்றன. என்றும் நிலை பெற்ற சிறப்புகளை உடைய மயிலாபுரி மாநகரினிலே, என்றும் இன்றைக்கும் சிறப்போடு இருக்கிறது என்றால் அங்கே மயிலையிலே அங்கே ஈஸ்வரன் வீற்றிருந்து அருள்கிறார் அல்லவா, அந்த ஒரு காரணம் தான். என்றும் நிலை பெற்ற சிறப்புகளை உடைய மயிலாபுரி மாநகரினிலே நீடிய தொன்மையுடைய சூத்திர பழங்குளத்தில் அது செய்த நன்மையை விளைவிக்கும் தவத்தால், அந்த சூத்திர குடி வந்து செய்த தவத்தால் வந்து ஒரு அவதரிக்கிறார். இங்கே குலபேதத்தில் வந்து எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. உயிர்களின் தன்மைக்கு ஏற்ப குலங்கள் வகுக்கப்படுகின்றன. உலக உயிருக்கென்று குலமோ சாதியோ அடையாளம் இல்லை. அப் அவ்வப்போது மாறி மாறி இப்போ அந்த நான்கு குலங்களிலும் பிறக்கக்கூடிய இயல்பு பிறப்பிக்கக்கூடிய இயல்பு இந்த உயிர்களுக்கு உடையது. அவ்வளவுதான் பார்க்க வேண்டாம். தொன்மையான சூத்திர அவ்வளவு சைவ நெறியிலையும் அறநெறியிலையும் நின்ற வேளாண்குடி மக்கள். சூத்திர பழங்குளத்தில் அது செய்த நன்மையே விளைவிக்கும் தவத்தால், அவர்கள் அந்த குடியை மக்கள் ஒட்டுமொத்தமாக செய்த தவத்தால் அக்குடி நலம் பெறுமாறு தோன்றினார். அடைந்து நன்மை பெறத்தக்க சிவநெறிக்கான வாயிலை காட்டும் தன்மையரான, அடைந்து நன்மை அடையத்தக்க சிவநெறிக்கான அகபூசை இருக்கு இல்லையா, யோக நெறியை காட்டக்கூடிய, அதாவது யோகத்தில் ஞானம் என்று சொல்லலாம், அப்படிப்பட்ட தன்மையரான தவத்தில் சிறந்த வாயிலார் என்பவர். அந்த எஞ்சலில்லா நெடும் சிறப்புகளை உடைய குலத்திலே தூய்மையான மாமரபில் வாயிலார் என தோன்றியே அந்த நாயனார் சிவத்திருத்தொண்டிலே விருப்புருவராகி விருப்பு உருவ ஆகி அதில் மேன்மேலும் காதல் பெருக நிகழ்ந்து விளங்குகிறார். சிவத்திருத்தொண்டுகளை வந்து அளவிலாது பன்முக தொண்டுகளை எல்லாம் செய்திருக்கிறார். அந்த காதல் மேலும் மேலும் வந்து அவர் உள்ளத்திலே உயிரறிவிலே விளக்கம் செய்வதாக ஆயிற்று. அது இறைவனோட திருவருள். இறைவனாரை தன் உயிரறிவில் தான் கொண்டிருந்த மறவாமை என்ற நிலையை பிரதிபலிக்கும் மனமாகிய கருவியை வேறு சிந்தைக்கு இடமின்றி கோவிலாக அமைத்தார். மறவாமை யானமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதி தனை உணரும் ஒளிவிளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம் என்னும் திருமஞ்சனமாற்றி அறவாணருக்கு அன்பு என்னும் அமுது அமைத்து அர்ச்சனை செய்வார் என்பது பாடல். அது மனப்பாடம். அன்பர்களெல்லாம் மனப்பாடம் செய்ய வேண்டும் இப்படிப்பட்ட சிறப்பான பாடல்களை எல்லாம். இறைவனாரை தன் உயிரறிவில் தான் கொண்டிருந்த மறவாமை என்னும் என்ற நிலையை அதை பிரதிபலிக்கக்கூடியதாக மனமாகிய கருவியை வேறு சிந்தைக்கிடமின்றி அதையே வந்து கோயிலாக அமைக்கிறார். இந்த மனங்கிறது வந்து என்னென்னா பிரதிநிதித்துவம் தான். அது ஒரு சடப்பொருள். அதில் வந்து தன்னோட உயிரறிவோட பிரதிபலிப்பாக அதை ஒரு கோயிலாக அமைக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சிந்தித்த அன்பர்கள் எல்லாம். ஆதியாகிய சிவபெருமானை உற்றவாறு உணரும் வண்ணம் ஞான ஒளி விளக்குச் சுடரை மனோபாவத்தில் ஏற்றி அமைத்தார். உறவு ஆதி என்னும் ஒளி விளக்கு சுடரேற்றி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் ஆதியாகிய சிவபெருமானை உற்றவாறு உணரும்படியாக அந்த ஞான சுடர் விளக்கு ஏற்றார். ஞான ஒளி விளக்கு சுடரை மனோபாவத்தில் ஏற்றி அமைத்தார். கோயிலே மனத்தில் அமைத்து அந்த மனோபாவத்தால் அங்கே வந்து ஒளி விளக்கு உறவு ஆதி ஆதிக்கும் ஆதியாகிய பெருமானுக்கும் தனக்கும் உள்ள இடையில உள்ள இருளை அகற்றக்கூடிய ஒளி, அந்த ஒளி விளக்கு சுடரை ஏற்றி அமைத்தார். தன் உயிரறிவில் நிறை என்றும் நீங்காத சிவானந்தத்தை திருமஞ்சன நீராக பாவித்து இரவாத ஆனந்தம் என்னும் திருமஞ்சன நீராட்டிங்கிறார் இல்லையா. தன் உயிரறிவில் நிறை என்றும் நீங்காத சிவானந்தத்தை திருமஞ்சன நீராக பாவித்து புனித நீராட்டினார்.
நீராட்டி விதிப்படி அலங்கரித்து அறவாணராகிய சிவத்தின் மீது தான் கொண்டிருக்கும் அளவுபடா அன்பையே திருவமுதாக. இடையே திருவமுது இறைவன் மீது வந்து கொண்டிருக்கக்கூடிய அளவுபடாத அன்பு இருக்குல்ல, அதை விட ஒரு அமுத இறைவன் வந்து விரும்ப போகிறார். எந்த அமுதத்தையும் அவர் வந்து உண்ணுவது கிடையாது. அதை முதல்ல எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே பணி செய்யக்கூடிய அடியார்கள், தொண்டர்கள், பணியாளர்கள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்கான இறைவனோட ஏற்பாடு இது. நமது வைணவ நெறியாக இருக்கட்டும், சைவ நெறியாக இருக்கட்டும், இந்து சமய பல்வேறு பிரிவுகளாக இருக்கட்டும், ஆலயங்களாக இருக்கட்டும், அங்கே அடியார்களுக்கு உணவிடுதலை வந்து முதன்மையாக கொண்டிருந்து இதே வந்து இறைவனுக்கு இவைகளையெல்லாம் வந்து செய்வது என்னன்னா, அந்த பொருள்களை வந்து இவ கண்டெழுந்தருள்தல் தான். அதை வந்து அடியார்கள் அங்கே பணி செய்யக்கூடிய தொண்டர்கள் வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் பசியின்றி வைத்திருக்க வேண்டும் என்று இறைவனோட திருவுள குறிப்பு, கருணை குறிப்பு இதெல்லாம். ஆமாம், சிவத்தின் மீது அறவாணராகிய சிவத்தின் மீது தான் கொண்டிருக்கும் அளவுபடா அன்பையே திரு அமுதாக அமைத்து விதிப்படி போற்றி செய்து அர்ச்சனைகள் செய்வார்கள். அகபூசை, இது அகபூசையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மனத்தாலேயே வந்து அப்படி வந்து நமது தொண்டர்கள் இந்த நீல நிறத்திலே எங்கே பார்த்தாலும் வந்து சுவரொட்டிகள்லாம் ஒட்டுவார்கள். இல்லந்தோறும் வந்து உங்களை அணுகி விபூதி அணிந்து கொள்ளுங்கள், சிவாய நம என்ன சொல்லுங்கள்னு சொல்லி பல தொண்டர்கள் அர்ப்பணித்து அது ஒரு பேரியக்கமாக இறைவன் திருவருளால் நிகழ்த்தப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் வந்து என்னென்னா இது சொல்வார்கள், நீங்கள் அகபூசை செய்யுங்கள், ஆறு முறை அகபூசை செய்யுங்கள் ஒரு நாளைக்கு, இறைவனை வந்து உள்ளத்திலேயே எழுந்தருளை செய்து, அது வந்து மிகவும் வந்து உயர்ந்த நிலை பூசை. அப்படி வந்து அப்படிப்பட்ட அகபூசையை தான் இங்கே வந்து விளக்கம் செய்யப்படுகிறது. இவ்வாறாக அகத்துள் விளக்கமாக போற்றி செய்யும் பூசையில் அண்ணலாராகிய சிவபெருமானை நாள்தோறும் நிகழ வரும் அன்பினால் நிறைந்த வழிபாட்டினை ஒவ்வொரு நாளும் ஒரு நாளும் தவறாமை யூச யோசனை போய் பூக்குணர்ந்த அங்கு ஒரு நாளும் ஒழியாமை பூசனை செய்து இணைந்திருந்தான் புள்ளிருக்கு வேளூரே என்று சொல்லி சொல்வது போல அன்பினால் நிறைந்த வழிபாட்டினை இடையீடின்றி நெடுநாட்கள் செய்து வந்து சிவபெருமான் திருவடி நிழலை புகலிடமாக அமைத்து கொண்டு தொழுது இன்புற்றிருந்தார். இவ்வாறாக அகத்துள் விளக்கமாக போற்றி செய்யும் பூசையில் அகப்பூசையில் அண்ணலார் அண்ணலாராகிய சிவபெருமானை நாள்தோறும் நிகழ வரும் அன்பினால், அன்றாடு வந்து ஊற்றழக்கூடிய அன்பினால் கண்ணீர் நிறைந்து நிறைந்த வழிபாட்டினை இடையீடின்றி நெடுநாட்கள் செய்து வந்து சிவபெருமான் திருவடி நிழலை புகலிடமாக அமைத்து கொண்டு தொழுது என்பதுனா இயல்பாகவே அங்கே திருவடி நிழலை போய் அடைந்து அதன் கீழ் தங்கக்கூடிய ஒரு தன்மையை பெற்று விடுகிறார் இறைவனோட திருவருளால்.
தொழுது இன்புற்றிருந்தார் புண்ணிய மிவை திருத்தொண்டராகிய நாயனார். அடியவர்கள் பெற்ற பேராத நெறியால் கங்கை நீரை தாங்கிய சடாமுடியாரை நீடிய மன ஆலயத்துள் நிலைப்படுத்தி என்றும் நிறைவடையாத எல்லையில் அன்பினால். அந்த இறைவன் மேலே செலுத்தக்கூடிய அன்புக்கு எல்லை இருக்குமா? அது வந்து நிறைவடைஞ்சிடுமா? ஆறா அன்புன்னு சொல்லுவோம்ல, ஆறா காதல்னு சொல்லுவார்கள், அற்று போகாதது. இந்த உலகியல் காதல்கள் அன்புகள்லாம் அற்று போகக்கூடியது. இறைவன் மேல் வந்து வைக்க, ஏன்னா நிலைத்த பொருள், இந்த உயிர் நிலைத்த பொருளான உயிர் நிலையில்லாத பொருள்கள் மேல் வைக்கக்கூடிய அன்பெல்லாம் ஒரு காலத்தில் வந்து அற்று போய்விடும். ஆறா அன்பு என்று நினைத்து கொண்டிருப்பான், அப்புறம் அற்று போயிடும். ஆனால் இறைவன் வந்து நிலையில்லாத நிலையாவோடு எப்பொழுதுமே நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான் மீது வைக்கக்கூடிய அன்பு என்றைக்குமே ஆறாது, அளவுபடாமல் அது வந்து மேன்மேலும் வந்து பெருகி நிற்கும். அந்த பேரின்பமும் அப்படி பெருகி நிற்கும். அடியவர்கள் பெற்ற பேராத நெறியால் கங்கை நீரை தாங்கிய சடைமுடியாரை நீடிய மன ஆலயத்துள் நிலைப்படுத்தி என்றும் நிறைவடையாத எல்லையில் அன்ப அன்பால், எல்லையில்லாத அன்பு அர்ச்சனை செய்து திருவடி நிழலில் இன்புற்று இருக்கும் பெருந்தகையாராகிய வாயிலார் நாயனாரின் திருவடிகளை போற்றி உய்வோமாக. நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி, நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி, சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்கள் எல்லோரும் கேட்ட செய்திகளை உள்வாங்கி மனத்தில் இருத்தி அந்த முறையிலே பயில வேண்டும். மனத்தை மனத்தாலேயே நீங்கள் இங்கிருந்து கைலையை தொழ முடியும், காசியை தொழ முடியும், திரு காலத்தியை தொழ முடியும், திரு அண்ணாமலையாரை தொழ முடியும், மானா மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதரை தொழ முடியும், எங்கள் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய வள்ளலாரை தொழ முடியும், ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமானை தொழ முடியும், தில்லையில் இருக்கக்கூடிய நட்ட பெருமானை தொழ முடியும். பல ஆலயங்களில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய செல்வர் பல ஆலயங்களிலே வந்து வீற்றிருக்கக்கூடிய நமக்காக அவர் வந்து வீற்றிருக்கக்கூடிய அந்த பெருமானை நான் வந்து அவர் உள்ளத்தாலேயே அன்றாடம் தொழ முடியும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.